முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, கண்ணான வாக்குகளை எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு சேகரிப்பதற்காக நம்முடைய திரைப்பட நடிகை, நகைச்சுவை நடிகை, ஒரு திரைப்படத்திலே அதிகாரம் பூசிக்கொண்டாலும் வாழ்க்கையில் நடிக்க தெரியாத நல்ல மனுஷியாக நம்மிடத்திலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த சொற்பொழிவாளர் நம்முடைய அருப்புக்கோட்டை மண்ணுக்கு வந்து இங்கு யார் எந்த நிலையில இருந்தாலும் ஒத்தைக்கு ஒத்தை பார்த்து விடுகிற அந்த அளவுக்கு வீர பெண்மணியாக திகழ்கிற நம்முடைய மதிப்பு மிகுந்த சகோதரி நடிகை ஆர்த்தி அவர்கள் வாக்கு பிரச்சாரம் செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். அருமைக்குரிய பொதுமக்கள், தாய்மார்கள் அத்தனை பேரும் அத்தனை பேருடைய பாதங்களில் பணிவோடு நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அசைக்க முடியாத முதலமைச்சராக இருக்கிற புரட்சி தலைவி அம்மா அவர்களை இந்தியாவின் பிரதமர் என்கிற நிலைக்கு உயர்த்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இது காலத்தின் கட்டாயம். காலம் தந்த கொடையாக வாழ்கிற புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மகத்தான மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மாத்திரமல்ல, ஒன்பது பிரதமர்களை கேள்வி கணகரால் துளைத்தெடுத்த அசைக்க முடியாத நம்பிக்கையை பெற்றிருக்கிறவர். எட்டு மொழி பேசுகிறவர், அடுக்கடுக்கான கேள்வியை தொடுக்கிறவர். இந்திய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அல்ல, எந்த ஒரு நாட்டு எந்த ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் டெல்லிக்கு போனால் பிரதமர்கள் தான் அவர்களை பார்க்க போவார்கள். ஆனால் ஒரு முதலமைச்சர் டெல்லிக்கு போகிறார் என்று சொன்னால் பிரதமரே வாசலில் வரவேற்கிறார் என்று சொன்னால் அந்த அசைக்க முடியாத தமிழ் முதலமைச்சர் தான் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அத்தகைய தீரம், வீரம், ஆளுமை, சிங்க நிகர் தலைவி, எதிரிகளுக்கு சிங்கம், ஏழைக்கு தங்கம் என்று மகத்தானவர்களாக திகழ்கிற புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே வாரி வழங்குங்கள். திமுக வாக்கு சேகரிக்க வருகிறது. எதை சொல்லி வாக்கு கேட்பது? ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் லட்சம் கோடிகளை கொள்ளையடித்ததை கேட்டு வாக்கு கேட்பதா? அல்லது நதிநீர் பிரச்சனைக்கு காவிரிக்கு துரோகம் செய்ததை கேட்டு வாக்கு கேட்பதா? அல்லது முல்லை பெரியாரின் நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு உச்ச நீதிமன்றத்தில் ஆணையை பெற்றுத் தந்தார்களே தமிழக முதலமைச்சர், அதை செயல்படாமல் தடுத்தேன் என்று சொல்லி வாக்கு கேட்பதா என்ற நிலைமை தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே கருணாநிதியின் குடும்ப சாம்ராஜ்யத்தில் ஓட்டை விழுந்து விட்டது. எப்படி குடும்ப சாம்ராஜ்யத்தை யார் உள்ளே நுழைத்தாலும் தப்பாமல் தண்டனை தருவார்கள் தமிழக மக்கள் என்பதற்கு இந்த முறை சரியான தக்க பதிலடியை திமுக காரர்களுக்கு நீங்கள் தர வேண்டும். திமுக என்பது எங்கும் இல்லாத அளவிற்கு அத்தனை இடங்களையும் டெபாசிட் போகிற அளவிற்கு மக்கள் அத்தனை பேர் உங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு சேகரிக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி பாவம் ஒன்று ரெண்டு பேரோடு உழவிக் கொண்டிருக்கிறது. மாணிக் தாகூர் என்கிற குக்கா விற்கிற பான்பராக்கு விற்கிற வியாபாரியை போல மாணிக் தாக்கூரா தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் தமிழ் கிராம பெண்களுக்கு வாய்க்குள்ளே வராத ஒரு பேரை வைத்துக் கொண்டு ஊர் ஊருக்கு சென்று நூறு நாள் வேலை நான் தான் தந்தேன், நூறு நாள் வேலை நான் தான் தந்தேன் என்று சொல்கிறார். சரி தம்பி, மாணிக் தம்பி, நூறு நாள் வேலையை நீ தந்தாய், வேலை செய்தது உங்க அம்மாவா அல்லது அப்பாவா? நாங்கள் தானே செய்தோம், நாங்கள் செய்த வேலைக்கு தானே நூறு ரூபாய் தருகிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமரானால் இருநூறு நாள் வேலையை கொண்டு வந்தே தருவார். அப்படி அசைக்க முடியாத புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்திய பிரதமராக்குங்கள். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வந்தார். வந்த இடத்தில் முப்பது பேர் கூட இல்லை. ஆர்த்திக்கு விடுகிற கட்டுக்கடங்காத கூட்டம் கூட வைகோவுக்கு இல்லை. அந்த அளவுக்கு வைகோ பாவம் பரிதாபமாக நிற்கிறார். காவி துண்டும் கருப்பு துண்டும் கைகோர்த்து கொண்டு வருகிறது. இது கபட நாடகம் இல்லையா? கருப்பு துண்டை போட்டுக் கொண்டிருக்கிறவன் தந்தை பெரியாரின் பெயரை சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? காவி துண்டை போட்டுக்கொண்டு மதசாயத்தை பூசிக்கொண்டு வாக்கு கேட்க வருகிறாய். என்ன சொல்லுகிறாய்? விருதுநகர் மண்ணில் நான் தோற்று போனேன், இந்த விருதுநகர் மண்ணில் மீண்டும் தோற்ற இடத்தில் வெற்றி பெறுவதற்காக வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். நீ தோற்ற இடத்தில் மீண்டும் தோற்று போவதற்கு தற்கொலை முயற்சி அல்லவா இது என்பதை உங்கள் கட்சியை சேர்ந்தவர்களே சொல்கிறார்களே. ஊருக்கு எங்கே கிளை இருக்கிறது? எங்கே மதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள்? நான்கு பேர் இருக்கிறார்கள், நான்கு பேர் மொத்தமாக வருகிறார்கள், மொத்தமாக போய்விடுகிறார்கள். ஏழு மணி ஆனால் ஆளை காணவில்லை, குடித்தவர் யாரும் ஓட்டு போட வேண்டாம், குடிகாரர் யாரும் எனக்கு வர வேண்டாம் என்று கேட்கிறார். அப்படியானால் விஜயகாந்தை பார்த்து சொல்கிறாரா என்று தேமுதிக காரர்கள் கேட்கிறார். விஜயகாந்த் நிற்கவும் முடியவில்லை. அவருடைய காரும் கட்டுப்பாட்டில் இல்லை, கட்சியும் கட்டுப்பாட்டில் இல்லை, அவருடைய வேட்டியும் அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, எதுவுமே இல்லை என்கிற நிலைமை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் புரட்சி தலைவி அம்மாவை பார்ப்பதற்கு வருகிறார்கள். இறுதியாக ஒரு மச்சான் சதீஷ் சுதீஷ் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்கிற அளவிற்கு கட்சி கலகலத்து போய்விட்டது. ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அரசியல் விழிப்புணர்வுள்ள பகுதி அருப்புக்கோட்டை. அரசியலில் விழிப்புணர்வுள்ள இந்த பகுதியில் பசும்பொன் தேவர் திருமகனார் உலவிய மண், பரமவீரன் காமராஜர் உலவிய மண், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வென்றெடுத்து முதல் முதலாக அருப்புக்கோட்டை தொகுதியில் நின்று முதலமைச்சராக்கிய ஊர் அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி. அப்படிப்பட்ட இந்த மண்ணில் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் பரம்பரை வந்திருக்கிறார்கள். இந்த அருப்புக்கோட்டையில் எந்த செய்தியை, எந்த செயலும், எந்த அரசியல் சித்தாந்தமும் எடுத்தாலும் அருப்புக்கோட்டை சென்னை கோட்டைக்கு எதிரொலிக்கும் என்கிற அளவுக்கு அரசியல் கணக்கு இருக்கிறது. சென்னை கோட்டைக்கு மாத்திரமல்ல, செங்கோட்டைக்கும் அருப்புக்கோட்டைக்கும் தொடர்பு இருக்க வேண்டும் என்கிற அளவிற்கு இந்தியாவின் பிரதமராக ஆக்குவதற்கு அண்ணன் ராதாகிருஷ்ணனுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை வாரி வழங்குங்கள் என்று உங்கள் பாத